Unmaiyilum Unmai-11நுகம் நல்லது. தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. புலம்பல் மூணு இருபத்தி ஏழு. ஒரு முறை சாது சுந்தர் சிங் புத்த துறவி ஒருவருடன் இமயமலை பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அவர்கள் பயணத்தை ஆரம்பிக்கும் போதே பிற்பகல் ஆகிவிட்டபடியால் இருட்டுவதற்கு முன்பு மடத்திற்கு போய் சேர்ந்துவிட வேண்டும், இல்லாவிட்டால் கடும் பனியில் நாம் மாட்டிக்கொண்டு உறைந்து போவோம் என்று புத்த துறவி சாது சுந்தர் சிங்கை எச்சரித்தார். எனவே இருவரும் வேகமாக சென்று கொண்டிருந்தனர். அவ்வாறு அவர்கள் ஒரு செங்குத்தான பாறைக்கு மேலே குறுகலான ஒரு பாதையில் சென்று கொண்டிருந்த போது ஒரு மனிதன் உதவிக்காக கதறும் சத்தம் கேட்டது. அப்போது துறவி சுந்தர் சிங்கை பார்த்து, அந்த மனிதனுக்கு உதவி செய்வதற்காக நம் பயணத்தை நிறுத்தினால் நாம் நிச்சயமாக பனியில் மாட்டிக்கொண்டு உறைந்து போவோம் என்றார். ஆனால் சாது சுந்தர் சிங்கோ, இல்லை, அந்த மனிதனுக்கு உதவி செய்வதற்காக தான் தேவன் என்னை இந்நேரம் இங்கு கொண்டு வந்திருக்கிறார், எனவே நான் அவசியம் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். ஆனால் அந்த புத்த துறவியோ நிற்காமல் வேகமாக நடக்க ஆரம்பித்தார். சாது சுந்தர் சிங் அந்த செங்குத்து பாறையில் அழுகுரல் கேட்ட திசையை நோக்கி கீழே இறங்கினார். அங்கே ஒரு மனிதன் மலையில் ஏறி செல்லும் போது கால் தவறி கீழே விழுந்து கிடந்தான். அவன் கால் எலும்பு முறிந்திருந்தது. வேதனையில் கதறிக் கொண்டிருந்தான். சாது சுந்தர் சிங் தான் வைத்திருந்த கம்பளியை எடுத்து தொட்டில் போல செய்து அதில் அவனை கிடத்தி பின்பு தன் முதுகில் அவனை வைத்து சுமந்து கொண்டு செங்குத்தான பாறையில் ஏற ஆரம்பித்தார். சாது சுந்தர் சிங்கின் உடல் முழுவதும் வியர்த்ததால் பனியிலிருந்து பாதுகாப்பு கிடைத்தது. தான் செல்ல இருந்த மடத்தில் விளக்குகள் எரிவது தூரத்தில் தெரிந்தது. சுந்தர் சிங் மடத்தை அடைவதற்கு சற்று முன் கீழே விழ நேர்ந்தது. அவர் மயக்கமடைந்து கீழே விழவில்லை. ஏதோ பனிக்குள்ளே உறைந்து போயிருந்த ஒரு பொருளில் கால் இடறி கீழே விழுந்தார். உள்ளே என்ன இருக்கிறது என்று பனியை விலக்கி பார்த்தார் சுந்தர் சிங். அது வேறொன்றும் அல்ல, சுந்தர் சிங்கோடு வழி நடந்து வந்த புத்த துறவின் உறைந்து போன உடல்தான் அது. சில வருடங்கள் கழித்து சாது சுந்தர் சிங்கின் மாணவன் ஒருவன் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான காரியம் எது என்று கேட்டான். அதற்கு சுந்தர் சிங், சுமப்பதற்கு சுமை ஏதும் இல்லாமல் இருப்பதுதான் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான காரியம் என்று சட்டென பதில் அளித்தார். நம்மில் பெரும்பாலானோர் நுகத்தை விரும்புவதில்லை. சுமையில்லாத சுலபமான வாழ்வை தான் மனிதர்கள் விரும்புகின்றனர். ஆனால் தேவனுடைய நுகத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய சுமையை சுமந்தால் நம் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். அவருடைய நுகம் என்பது அவருடைய கற்பனைகள், அவை பாரமானவைகள் அல்ல என்று வேதம் கூறுகிறது. எனவே அவருடைய கற்பனைகளை நாம் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்தால் நம் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆகவே தேவ வசனத்தின்படி நடப்பதை தெரிந்து கொள்வோம். நம் பயணம் பாதுகாப்பாக அமையும்.